தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் தந்தையாகிய இறைவனின் அன்பும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவி நட்புறவும் இவ்விழாவை சிறப்பிக்கும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடு இருப்பதாக.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழுகின்றன. இன்று நாங்கள் புனித அன்னம்மாள் வழியாக எங்கள் புகழ் அஞ்சலியை நன்றி உணர்வோடு பெரும் மகிழ்ச்சியோடும் உமக்கு செலுத்துகின்றோம். நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை இத்திருபவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி, என்று உம்மை நோக்கிய வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் அவரே.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடு இருப்பாராக.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உமது அன்னையாகிய புனித அன்னம்மாள், திருஹிருதய ஆண்டவர் புனித சூசையப்பர், அதிதூதரான மிக்கேல் மற்றும் புனித ஜான் மரி வியானி ஆகிய திருவுருவம் தாங்கிய இந்த தேரினை ஆசீர்வதியும். இது பவனி வரும் இடமெல்லாம் இறையாற்றல் செயல்படுவதாக, உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. தந்தை, மகன், தூய ஆவியார் நம் அனைவரையும் தேர்களையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
விண்ணுலக தந்தையே, உமது பெயர் தூயதெனப் போற்றப் பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் நிறைவேறுவது போல மண்ணிலும் நிறைவேறுவதாக.
அருள் பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியும் இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய்
இறை சந்திப்பு நிகழ்ச்சிக்கு எல்லாரும் அமருங்கள்.
இதயம் நிறைந்தவளே அன்னமர் தாயே, எங்கள் அன்னமர் தாயே. இறையருள் நிறைந்தவளே, இதயம் நிறைந்தவளே அன்னமர் தாயே, எங்கள் அன்னமர் தாயே. உன் அன்பை சுவைத்திடுவோம், உன் புகழ் பாடிடுவோம். உன் அன்பை சுவைத்திடுவோம், உன் புகழ் பாடிடுவோம். வாழ்க தாயே, வாழ்க நீயே அன்னமர் தாயே, எங்கள் அன்னமர் தாயே. இறையருள் நிறைந்தவளே, இதயம் நிறைந்தவளே அன்னமர் தாயே, எங்கள் அன்னமர் தாயே. பரமனின் பாக்கியம் பெற்றவளே, எங்கள் பரிசுத்த அன்னையை தந்தவளே. பரமனின் பாக்கியம் பெற்றவளே, எங்கள் பரிசுத்த அன்னையை தந்தவளே. பாரிலும் போற்றிடவே பதம் பணிந்தே வாழ்ந்தார். பாரிலும் போற்றிடவே பதம் பணிந்தே வாழ்ந்தார். உன் அன்பை சுவைத்திடுவோம், உன் புகழ் பாடிடுவோம். உன் அன்பை சுவைத்திடுவோம், உன் புகழ் பாடிடுவோம். வாழ்க தாயே, வாழ்க நீயே அன்னமர் தாயே, எங்கள் அன்னமர் தாயே. இறையருள் நிறைந்தவளே, இதயம் நிறைந்தவளே அன்னமர் தாயே, எங்கள் அன்னமர் தாயே.